Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
மகளிர் கிரிக்கெட் உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் தென்னாப்பிரிக்க அணியை வீழ்த்தியதன் மூலம் இந்திய மகளிர் அணி ஒரு நாள் உலகக்கோப்பையை முதல் முறையாக கைப்பற்றி புதிய வரலாறை எழுதியது. பல ஆண்டுகளாக சந்தித்த நெருக்கடிகள், தோல்விகள் மற்றும் தவறவிட்ட வாய்ப்புகளுக்கு பின் கிடைத்த இந்த வெற்றி ஒட்டுமொத்த இந்திய அணியினரின் வளர்ச்சியிலும் பெரும் திருப்பு முனையாக அமைந்துள்ளது. அதேபோல அடுத்த தலைமுறையினரை விளையாட்டுத் துறையில் உறுதியுடன் கால்பதிக்க ஊக்குவிக்கும் நிகழ்வாகவும் இந்த வெற்றி பார்க்கப்படுகிறது. உலகக்கோப்பையை வென்றது இந்திய மகளிர் கிரிக்கெட்டிற்கு புதிய உயிரூட்டியுள்ளது என்பதோடு அணியினருக்கு சமூக அங்கீகாரம் மற்றும் பொருளாதார வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுத்துள்ளது. குறிப்பாக இந்திய மகளிர் அணிக்கு கிடைத்த இந்த வெற்றியின் மூலம் ஜெமிமா ரோட்ரிகஸ், ஸ்மிருதி மந்தனா, ஹர்மன்பிரீத் கவுர், தீப்தி சர்மா, ஷஃபாலி வர்மா போன்ற நட்சத்திர வீராங்கனைகளின் பிராண்ட் மதிப்பு வானளாவிய உயர்வை கண்டுள்ளன. அதேபோல வீராங்கனைகளின் விளம்பர கட்டணங்களும் சுமார் 25% முதல் 100% வரை அதிகரித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. உலகக்கோப்பை வெற்றிக்கு பின் சமூக வலைதளங்களில் இந்த வீராங்கனைகளை பின்தொடர்பவர்கள் எண்ணிக்கை இரட்டிப்பு அல்லது 3 மடங்கு வரை உயர்ந்துள்ளதும் இதற்கு முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது. பல பிராண்டுகள் இவர்களிடம் விளம்பரங்களுக்காக அணுகி வரும் நிலையில் புதிய விளம்பர ஒப்பந்தங்கள் மட்டுமின்றி பழைய ஒப்பந்தங்களிலும் கட்டண உயர்வுக்கான பேச்சுவார்த்தைகள் தொடங்கி நடைபெற்று வருகின்றன. குறிப்பாக உலகக்கோப்பை அரையிறுதிப் போட்டியில் ஆஸ்திரேலிய அணிக்கு எதிராக ஆட்டம் இழக்காமல் 127 ரன்கள் விளாசி உலகின் கவனத்தை ஈர்த்த ஜெமிமா ரோட்ரிகஸ் பிராண்ட் கட்டணத்தை 75 லட்சம் முதல் 1.5 கோடி ரூபாய் வரை உயர்த்தியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஒரே இரவில் 10 முதல் 12 பிரிவுகளை சேர்ந்த பிராண்டுகள் தங்களை தொடர்பு கொண்டு பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக ஜெமிமா ரோட்ரிகஸின் விளம்பரங்களை மேலாண்மை செய்யும் JSW sports நிறுவனத்தின் அதிகாரிகள் சார்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல இந்திய அணியில் அதிக சம்பளம் பெறும் மகளிர் கிரிக்கெட் வீராங்கனையான ஸ்மிருதி மந்தனா தற்போது ஹிந்துஸ்தான் யூனிலீவரின் Rexona deodorant, Nike, Hyundai, Herbalife, SBI, Gulf Oil, PNB MetLife insurance உள்ளிட்ட 16 பிராண்டுகளுக்கான பிராண்ட் அம்பாசிடராக உள்ளார். இந்த ஒவ்வொரு பிராண்டுகளிடமும் அவர் சம்பளமாக 1.5 கோடி ரூபாய் முதல் 2 கோடி ரூபாய் வரை பெற்று வருகிறார். இந்திய மகளிர் அணி உலகக்கோப்பையை வெல்லும் முன்பே ஹிந்துஸ்தான் யூனிலீவர் நிறுவனம் சர்ஃபெக்சலுக்கான முழு பக்க விளம்பரத்தை வெளியிட்டிருந்தது. அழுக்கு நல்லது என்ற அந்நிறுவனத்தின் பிரபல வாசகத்தை முன்னிலைப்படுத்தி இந்த விளம்பரம் முன்கூட்டியே திட்டமிடப்பட்டதாக ஹிந்துஸ்தான் யூனிலீவர் நிர்வாக இயக்குநர் பிரியா நாயர் தெரிவித்துள்ளார். இது மகளிர் கிரிக்கெட் அணியினரின் தைரியத்தையும் அவர்கள் கடந்து வந்த கடினமான பாதையையும் போற்றும் வகையில் சமூகத்தில் நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தியது.
அதேபோல பூமா நிறுவனமும் தனது பிராண்ட் அம்பாசிடரான ஹர்மன்பிரீத் கவுரை புகழ்ந்து விளம்பரம் வெளியிட்டிருந்தது. இந்திய மகளிர் அணியின் வெற்றியை கொண்டாடும் வகையில் ஸ்விக்கி, இன்ஸ்டாமார்ட், பூமா, பெப்சி போன்ற நிறுவனங்களும் வாழ்த்து தெரிவித்து விளம்பரங்களை வெளியிட்டுள்ளன. அதே நேரத்தில் என்னதான் இந்த வெற்றி இந்திய மகளிர் கிரிக்கெட் அணியினருக்கு தகுந்த மரியாதையை பெற்று தந்திருந்தாலும் இந்த அங்கீகாரம் அவர்களுக்கு நீண்ட காலம் நிலைத்திருக்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.